இன்றைக்கி நம்ம வந்து கிடாரங்காய் ஊறுகாய் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இந்த கிடாரங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இட்லி பானையில் வேக வைக்க போகிறோம். இந்த இட்லி பானையில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இந்த ஏனத்தை வச்சு இதுக்கு மேலே இதை பரப்பி வச்சிடணும். இந்த மாதிரி நல்லா பரப்பி இட்லி பானை மூடி வச்சு நல்லா வேகிற வரைக்கும் நல்லா அதை வேக வச்சிடணும். இன்றைக்கி வந்து கிடாரங்காய் ஊறுகாய் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன வறுத்து அரைக்கணுங்கிறத காமிக்கிறேன். கொஞ்சமாக வெந்தயம், 11 காஞ்ச மிளகா. நான் சின்ன கிடாரங்காய் தான் வச்சுருக்கேன், அதனால் அதுக்கு தகுந்த 11 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக பெருங்காயம். இதை வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். அது எப்படின்னு காமிக்கிறேன். அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பூண்டு வச்சுருக்கேன், முழு பூண்டு. இதை வந்து தோலோடையும் இஞ்சியை வந்து தோல் செத்திட்டும் ஒன்றா இடித்து வச்சுக்கணும். இது ரெண்டையும் ஒன்றா இடித்து வச்சுக்கணும். இட்லி பானையில் வேக வச்சு வச்சது கிடாரங்காய். சொட்டு எண்ணெய் ஊற்றிக்கணும் இதுக்கு வறுக்கிறதுக்கு. எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதை முதல்ல பெருங்காயம், அடுத்து வெந்தயம். வெந்தயத்தை நல்லா செவக்க வறுக்கணும். வெந்தயம் செவந்துருச்சு, இதை எடுத்துடணும். இல்லை காஞ்ச மிளகா, அதை நல்லா செவக்க வறுத்தணும். ஊறுகாய்க்கு தேவையான கல்லுப்பு. இந்த வறுத்து வச்சதை பெருங்காயம், வெந்தயம், மிளகா இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா பொடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஊறுகாய்க்கு தேவையான நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றணும், ஏன்னா அப்போ ஊறுகாய் கெட்டு போகாது. எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு கொஞ்சம் கூடவே போகணும், அப்போ தான் சீக்கிரமாக கெட்டு போகாது.
வெடிச்சிருச்சு. மஞ்சத்தூள், இடித்து வச்ச பூண்டு, இஞ்சி அதையும் நல்லா வதக்கிடணும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லையா இட்லி பானையில் கிடாரங்காய், அதை எடுத்து இதில் போடணும். அதை நல்லா எண்ணெயில் வதக்கிடணும். அப்படியே வச்ச பொடியை போட்டுறணும் இதில். இதை இந்த பொடியோடு சேர்ந்து நல்லா வதக்கணும் இதையும். இப்போ இந்த இவ்வளோ வெல்லம் போடணும். ஒரு கால் அச்சாவது போடணும் நம்ம வெல்லம். அரை அச்சு போடலாம். ஒரு அரை அச்சு வெல்லம் போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வெந்து, ஏற்கனவே வெந்ததுன்னா நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஒரு 5 நிமிஷம் கிண்டினா போதும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு பாருங்கள் எப்படி ஊறுகாய் நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுமாரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். திரும்ப திரும்ப இந்தமாரி தான் கிடாரங்காய் ஊறுகாய் செய்வீங்க. ரொம்ப அருமையாக இருக்கும்.